யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே. இவன் படைப்பில் குரங்குதான் மீதி இங்கே.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்று ஊடாக ஓர் கவிதை. இக்கவிதையை எழுதியவர் தாயத்திலிருந்து அன்பு சகோதரி, அன்பு கவிஞர், அன்பு ஆசிரியர் கவிதாயினி தயாளினி சிவநாதன். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்லுகிறேன். வாருங்கள், சேர்ந்து கைகோத்து பயணிப்போம். கவிதை யாரடா மனிதன் இங்கே. ஆக்கம் கவிதாயினி தயாளினி சிவநாதன். நிறைவான வாழ்வை நித்தமும் தேடும் இறைவன் படைப்பில் எங்கே மனிதன்? நிறைவான வாழ்வை நித்தமும் தேடும் இறைவன் படைப்பில் எங்கே மனிதன்? குரங்கில் இருந்து வந்தவன் மனிதன் என்றால் குரங்கே மீதியாய் நிற்பது மேன். குரங்கில் இருந்து வந்தவன் மனிதன் என்றால் குரங்கே மீதியாய் நிற்பது மேன். குணங்களில் மனிதன் மாறிவிட்டான், மனங்களில் வஞ்சம் ஏற்றுக்கொண்டான். குணங்களில் மனிதன் மாறிவிட்டான், மனங்களில் வஞ்சம் ஏற்றுக்கொண்டான். பார்வையில் பண்பை காண்பதில்லை, நேர்மை நீதியும் இங்கு இல்லை. பார்வையில் பண்பை காண்பதில்லை, நேர்மை நீதியும் இங்கு இல்லை. ஞானம் ஓங்கி ஞானம் நினைக்க மானம் கொண்ட மனிதரும் இங்கில்லை. ஞானம் ஓங்கி ஞானம் நிலைக்க மானம் கொண்ட மனிதரும் இங்கில்லை. சிரிக்கும் மனிதன் நெஞ்சிலே அன்பில்லை, பூரிக்கும் மனதில் இரக்கமும் ஏதுமில்லை. சிரிக்கும் மனிதன் நெஞ்சிலே அன்பில்லை, பூரிக்கும் மனதில் இரக்கமும் ஏதுமில்லை. மனிதனில் மிருகமே வாழும் காலம் இது, தனிமையில் இறைவன் தரணியின் காவலன். மனிதனில் மிருகமே வாழும் காலம் இது, தனிமையில் இறைவன் தரணியின் காவலன்.
பாரினிலே எங்கே இருக்கும் ஒருவன் யாரடா அவனும் உலகமே வணங்கிடும். பாரினிலே எங்கே இருக்கும் ஒருவன் யாரடா அவனும் உலகமே வணங்கிடும். நன்றி நன்றி அன்பு கவிஞர் கவிதாயினி தயாளினி சிவநாதன். தாயத்திலிருந்து அழகான வரிகளை அற்புதமாக கோத்தெடுத்து அனுப்பி வைத்த உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். எங்கள் வான்காற்றூடாக உங்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த கவியோடு உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் மற்றும் என் அன்பான அன்பு உள்ளங்களே உங்களிடமிருந்தும் இப்போது விடைபெறப் போகின்றேன். இது RGR மோகன். மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கனேடிய தமிழ் காற்று.
யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே. இவன் படைப்பில் குரங்குதான் மீதி இங்கே. யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே. இறைவன் படைப்பில் குரங்குதான் மீதி இங்கே. மனிதரில் நாய்கள் உண்டு, மனதினில் நரிகள் உண்டு. மனிதரில் நாய்கள் உண்டு, மனதினில் நரிகள் உண்டு. பார்வையில் புலிகள் உண்டு, பழக்கத்தில் பாம்பு உண்டு. பார்வையில் புலிகள் உண்டு, பழக்கத்தில் பாம்பு உண்டு. நாயும் நரியும் புலியும் பாம்பும் வாழும் பூமியிலே மானம் பண்பு ஞானம் கொண்ட மனிதனை காணவில்லை. யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே. இறைவன் படைப்பில் குரங்குதான் நீதி இங்கே.
சிரிப்பினில் மனிதனில்லை, அழுகையில் மனிதனில்லை. சிரிப்பினில் மனிதனில்லை, அழுகையில் மனிதனில்லை, உள்ளத்தில் மனிதனில்லை, உறக்கத்தில் மனிதனுண்டு. உள்ளத்தில் மனிதனில்லை, உறக்கத்தில் மனிதனுண்டு. வாழும் மிருகம் தூங்கும் தெய்வம் நடுவே மனிதனடா. எங்கோ ஒருவன் இருந்தால் அவனை உலகம் வணங்குமடா. யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே. இறைவன் படைப்பில் குரங்குதான் மீது இங்கே.